நம்மளுடைய ரத்தம் வந்து பிளேட்லெட்ஸ் வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது. வெள்ளணுக்கள் அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது. சிவப்பணுக்கள் நூற்றி இருபது நாளைக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது. இது எல்லாத்தையும் விட அதிவேகமாக நம்ம வாய்க்குள்ளே வர வச்சு பார்த்தா வழவழன்னு இருக்கும். அது பேர் மியூக்கஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மியூக்கஸ் வந்து வாயிலேருந்து ஆரம்பித்து மோஷன் போகிற இடம் மட்டும், மூக்கிலேருந்து ஆரம்பித்து நுரையீரல் முழுக்க இருக்குது. இது ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உற்பத்தி ஆகுது, சிக்ஸ் ஹவர்ஸ். நம்ம ஏற்கனவே கணக்கு சொல்லிட்டோம், ஒரு சென்டிமீட்டரில் ஒரு பில்லியன் செல். அப்போது எப்பேற்பட்ட உற்பத்தி, எந்த ஒரு ஃபேக்ட்ரி மே நீங்கள் யாருக்கா யாரான ஒருத்தர் ஒரு ஃபேக்ட்ரிக்கு உற்பத்தி பண்ணுற இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஆயிரம் பொருள் உற்பத்தி பண்ணுற இடத்துல மூணு பொருள் டிஃபெக்டிவ் இருக்கும். அதுக்கு தான் குவாலிட்டி கண்ட்ரோலு, அது இது லாஸ்ட்டாக டப்பாவில் போட்டு போய் ஃபேக்ட்ரி செகண்ட்ஸ் வாங்குவோம், சின்னதாக ஒரு கீறல் வந்துடும். ஸோ இப்போது நம்ம உடம்பு உற்பத்தியில் கோளாறு வரும், வராமல் இருக்காது. நார்மலாகவே கொஞ்சம் கோளாறு வரும். அதுக்கு தான் உடம்புல சாக்ரோபேஜஸ், மேக்ரோபேஜஸ்ன்னு நிறையா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நிறையா செல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தப்பாக உற்பத்தி ஆன செல்லெல்லாம் ரிஜெக்ட் பண்ணும் பாடி, அதெல்லாம் சாப்பிட்டுடும். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு வைரஸ் ஃபீவர் வருதுன்னா இந்த டிமாண்டு வர்சஸ் ரேஷியோ வந்து மாறி போயிடும். அப்போ வந்து இந்த டிஃபெக்டிவ் செல் தங்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வரும். அவர் சிகரெட்டு சேர்த்து பிடிக்கிறாருன்னா இந்த டிஃபெக்டிவ் செல்லோடைய ரேட் இன்னும் அதிகமாகிடும். தண்ணியை சேர்த்து அடிப்பார்னா இந்த டிஃபெக்டிவ் செல்லோட ரேட் இன்னும் அதிகமாகிடும். ஒரு பொல்யூட்டட் என்வாயர்மெண்ட்டில் இருக்காருன்னா அதோட அந்த ரேட் இன்னொன்னும் அதிகமாகிடும். இப்போ இந்த மாதிரி பல்வேறு காரணிகள் சேரும்போது ஏற்கனவே ஒரு தாத்தாக்கு தாத்தா எள்ளு தாத்தா அவருக்கு ஒரு வைரஸ் ஃபீவர் வந்து அந்த வைரஸ் போய் அவரோட டிஎன்ஏல உட்காந்துருக்கும். இது போய் அதை ட்ரிகர் பண்ணிடுச்சுன்னா அதே கேன்சராக மாறிடும்.